வையகம் வாழ்க வையகம் வாழ்க வளமுடன். என் பேர் வந்து பேராசிரியர் விநாயகமூர்த்தி. சத்யாநகர் மனவள கமன்ற அறக்கட்டளையில நான் பொருளாளராக இருக்கிறேன். என்னுடைய சொந்த ஊர் வந்து காங்கேநல்லூர். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுடைய பிரச்சனை என்பது ஒரு தலையாய பிரச்சனையாக இருக்குது. அந்த பிரச்சனையை தீர்க்கணும் அப்படின்னா ஒன்று ஒரு சோம்பேறித்தனமான ஒன்று, இன்னொன்று அவங்க சுறுசுறுப்பாக்க வைக்கணும், ரெண்டு அவங்களுடைய ஒழுக்க பழக்கத்தை சரிப்படுத்தணும், ரெண்டு மூணாவது அவங்க ஞாபக சக்தியோடு இருக்கணும். மூன்று விஷயங்களை நாம் இன்னைக்கு பார்க்க போறோம். முதல்ல சூப்பர் பிரைன் யோகா அப்படின்னு சொல்லிட்டு வெளிநாட்டில் இது பிரபலப்படுத்தி இருக்கிறாங்க. ஏறக்குறைய 400 ஒரு 1000 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே நம்முடைய ஔவையார் அவர்கள் இந்த தோப்பு கரணம் போறதை அழகா சொல்லி கொடுத்துருக்குறாங்க. நம்ம கோயிலெல்லாம் போன உடனே நம்ம என்ன செய்யறோம், பிள்ளையாருக்கு முன்னாடி தோப்பு கரணம் போடுறோம். ஏதோ ஆக்ஷன் கொடுத்த மாதிரி தான் நம்ம கொடுக்குறோமே தவிர, ஆனா அது உண்மையான பொருளுடைய அமைப்பா நம்ம செய்ய ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அதை விட வேற எதுவுமே நமக்கு ஞாபக சக்தியை கூடுதல் தன்பது வேற எதுவுமே இல்லை. நாம உக்காந்து எழுந்ததுக்கு முடியலனாலும் குழந்தைங்க நல்லா உக்காந்து எழுந்துப்பாங்க. அவர்களை சரிவா பயன்படுத்திட்டோம்னா இந்த ஞாபக சக்தி என்பது வெளியே வந்தது அதிகமா இருக்குது அப்படின்னாவே ஒழுக்க பழக்கம் என்பது சரியா வந்துடும், சுறுசுறுப்பு என்பது சரியா வந்துடும். இப்ப அந்த காது மடல் இருக்கு பாருங்க, இது சுத்தில இருக்கிற அந்த நரம்புகள், முடியும் நரம்புகள் மூளையோட தொடர்புடையது. அதுக்கு முன்னாலாம் நாங்கெல்லாம் படிக்கும்போது என்ன செஞ்சோன்னா, ஆசிரியர் வந்து நாங்க தவறு செஞ்சா அந்த காதை தான் பிடிச்சி திருப்பார். இப்போ அதே காதை தான் நம்ம கொஞ்சம் ஆக்ஷன் கொடுக்குறோம். பெண்களுக்கு கூட காதணிகள் கொஞ்சம் கனமா போட்டு அதை தொங்க விடுறதுக்கு காரணமே மூளையுடைய செல்கள் என்பது அதிகமா வேலை செய்யணும் அப்படின்றதுக்காக தான். இப்போ நம்ம பயிற்சிக்கு போயிடலாம். காலை நல்லா சாதாரண நிலைக்கு கொண்டு வந்துடுறோம். இந்த இடத்துல ரெண்டு கைகளை நேரா இந்த பக்கம் இடது கையை வலது காலம் வலது கை இந்த மாதிரி மாற்றி பிடிச்சிக்கணும். கைகள் நல்லா உள்ளே அமைஞ்சிருக்கணும், நேரா பார்க்கணும். கால்கள் ஏறக்குறைய ஒரு அடி அகலமா இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். நல்லா இந்த காதுகளுடைய மடல்களை கீழ்ப்பகுதியில் சரியாக பிடித்து கொண்டு உட்காரும் போது சரியா உட்காந்துடணும். எழுந்துக்கும் போது இந்த காது மடல்கள் இழுத்தவாறு மேலே எழுந்துக்கணும். இதுதான் உண்மையான முதல் தோப்புக்காரணம். நான் ஒரு 2-3 போறேன், நல்லா பாருங்க. முழுவதுமாக அமர வேண்டும்.
இது போல செய்து ஒரு காலையில எழுந்ததும் ஒரு 10 தோப்புக்கரணம் அவர்கள் செய்ய வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னா அவருடைய மாற்றம் என்பது கண்டிப்பான உண்மையை நீங்க உணரலாம். ஆனா அதற்கு முன்னாடி நாம செய்யணும். ஒன்று, நாம் என்ன செய்யறோம், 7 மணி வரலும் நாம் சண்டே தானே அப்படின்னு சொல்லி 7 மணி வரலும் 8 மணி வரலும் 9 மணி வரலும் தூங்கிட்டு குழந்தைய மட்டும் நாம் என்ன செய்யறோம், 6 மணிக்கே எழுந்து படி அப்படின்னா அந்த குழந்தை எப்படி படிக்கும்? அப்ப நாம் என்ன செய்யணும், ஏதாவது ஒரு புத்தகத்தை படிக்கிற ஆர்வத்தை தூண்டுகிற அளவுல நீங்க இதை படிங்க, நான் அதை படிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம படிக்கணும். அப்ப செய்ய ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அந்த குழந்தை வந்து அதுக்குண்டான தன்மையில மாறும். எப்போ நாம செய்முறையை கொடுக்குறோமோ அப்ப அந்த குழந்தையினுடைய வளர்ச்சி என்பது கண்டிப்பாக அமையும். எங்க அப்பா இதை செஞ்சாங்க, நான் இதை செய்யறேன் அப்படின்னு செய்ய ஆரம்பிக்கும். அதே போல படுக்கையை சுத்தணும், நாமளே செய்யணும். ஒரு நான் இந்த மாதிரி செய்யறேன் பாரு அப்படின்னு சொல்லி அந்த வேலையை நாம செய்யணும். ஒரு முறை செஞ்சிட்டோம்னா அந்த குழந்தை அடுத்த முறை அது நான் செய்யறேன் அப்படின்னு அதுவே அடம்பிடிக்கும். இந்த ஒரு தன்மையை தான் நம்ம குழந்தைகளுக்கு தூண்டுதல் தன்மையை நம்ம உருவாக்கணும். அதுக்கு நாம குழந்தையா முதல்ல மாறணும். அப்போ அப்படி மாறணும் அப்படின்னா அந்த குழந்தையினுடைய தன்மை எப்படி இருக்குங்க, நல்ல வளர்ச்சி உள்ளதாக இருக்கும். இந்த சமுதாயத்துக்கு செய்யக்கூடிய தொண்டு என்னன்னு பாத்தீங்கன்னா குழந்தைய நல்ல குழந்தையா அந்த சமுதாயத்துக்கு கொடுக்கறது தான். நாம எப்படி வளர்க்குறோமோ அதற்கேற்றவாறு தான் இந்த சமுதாயத்திலையும் அந்த குழந்தைங்க நல்ல தன்மையாக விளையும். சேற்றுலதான் செந்தாமரை முளைக்குது, அதனால சுத்தியும் சேறு இருக்குது, நான் என் பையனை எப்படி வளர்ப்பேன் அப்படின்னு நாம கவலைப்பட தேவையில்ல. எங்க இருந்தாலும் விதை என்பது முளைக்கும்னா கண்டிப்பா முளைச்சே தீரும். அதுல நாம நம்பிக்கையோடு இருக்கணும். ஒண்ணு. ரெண்டாவது, காலையில எழுந்துக்கிறோம், நைட்டு தூங்க போறோம் அப்படின்னா ரொம்ப நேரம் நாம செல்போன் பார்க்க கூடாது. அந்த குழந்தைகளை நல்லபடியா அந்த 9, 9, 10, 9:30க்குள்ளவே அந்த குழந்தைய தூங்க வச்சிடணும். நாமளும் கூட தூங்கிடணும். இந்த செயலை நாம யாராவது பெற்றோர்கள் யாராவது ஒருவர் கண்டிப்பா பணி சுமை இருக்குது, யாராவது ஒருத்தர் அந்த குழந்தைக்கு பராமரிப்புன்ற மாதிரி கொடுத்துட்டு செய்ய வைக்கணும். அதே போல எந்த ஒரு செயல் செய்தாலும் ஒரு பணிப்பெண்ணை வச்சு செய்ய வைக்கிறது கூடாது, நம்ம குழந்தைய செய்ய வைக்கணும். என் குழந்தை நான் போய் செய்யலாமா அப்படின்னு நாம நினைக்கக்கூடாது. அந்த குழந்தையை இப்போ நாம செய்ய வச்சோம் அப்படின்னா பின்னாடி எந்த மாதிரி சூழ்நிலையில இருந்தாலும் அந்த பணிப்பெண்ணை செய்யக்கூடிய தன்மை என்பது இந்த குழந்தைக்கு இயல்பா அமையும். எப்போ ஒரு மனிதனுக்கு தான் செய்ய ஆரம்பிக்கிறானோ அப்ப அவனை செய்யக்கூடிய அந்த அதிகாரத்தன்மை என்பது அந்த குழந்தைக்கு வந்துடும். அப்ப அந்த சமுதாயத்துல நல்ல குழந்தைகளை உருவாக்குறதுக்கு நாமோட அடிப்படை காரணமா அமையும். ரெண்டு விஷயம் சொல்லிட்டோம். மூணாவது, அந்த குழந்தைக்கு சுறுசுறுப்பு கொடுக்கணும் அப்படின்னா எந்த ஒரு செயல் செய்தாலும் இதை நான் வாங்கி கொடுக்குறேன், இதை நாம் செய்யலாம், இது நான் கூட வரேன், நான் செய்யலாம் அப்படின்ற தன்மையை நம்ம உருவாக்கணும். நாமளே செய்யறனால கேட்கிறோம், ஏதாவது ஒண்ணு கேட்கறோம்னா நாமளே வந்து டயர்டா உக்காந்து இப்ப போய் ஏன் கேட்கற அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா அந்த குழந்தைக்கு அந்த நாலேஜே போயிடும். வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் சொல்லுது, ஒரு நாளைக்கு ஒரு குழந்தை 172 கொஸ்டின் கேக்குதான்.
இப்ப நாம் எத்தனை கொஸ்டின் நம்ம குழந்தைகளுக்கு பதில் சொல்லியிருக்கிறோம் நாமளே யோசிச்சு பாருங்க. அப்ப 172 கொஸ்டின் கேக்குது அப்படின்னா நாம் சொல்ற முதல் வார்த்தை என்னன்னா வாயை மூடு அப்படின்னு தான் சொல்லி கொடுக்குறோம். அப்ப அந்த குழந்தையினுடைய அந்த மூளை வளர்ச்சியானது எப்படி இருக்கும்? எது, ஏன், எதற்கு, எப்படி அப்படின்னு கேள்வி கேட்க கேட்க தான் அதனுடைய மூளையினுடைய வளர்ச்சி என்பது ஆகும். எந்த உறுப்பை அதிகமாக செயல்படுத்துறோமோ அந்த உறுப்பினுடைய தன்மை என்பது உடலுக்குள்ளாவே ஆர்கன் என்பது அதிகமாக சுரக்கப்பட்டு வளர்ச்சி என்பது சரியா இருக்கும். இது வந்து நிபுணர்கள் சொல்றாங்க. அப்போ நம்ம அந்த ஏன் எதற்குன்னு அந்த கேள்விகளை கேட்டவாறே நம்ம செய்ய ஆரம்பிச்சோம் அப்படின்னா குழந்தைக்கு சுறுசுறுப்பு என்பது தானா வந்துடும். நாம் என்ன நினைக்கிறோம், நம்மள மாதிரி இல்லையே நம்ம நினைக்க வேண்டாம், நம்மளை விட வசதியா அந்த குழந்தை இருக்குதுன்னு நாம அதை பொறுப்பு பண்ணணும். அந்த குழந்தை கிட்ட நாம தோத்து போனோம். அதை ரெண்டு பேரும் விளையாட்டு செய்யும் போது நீங்க ஜெயிச்சிட்டீங்க அப்படின்ற அந்த உணர்வை அந்த குழந்தை கொடுக்கணும். அது தவறு செய்தா கூட இந்த இடத்துல இப்படி செய்யக்கூடாது, இப்படி மாற்றி செய்யணுன்றதை சொல்லி கொடுக்கணும். நாம என்ன செய்யறோம், தப்பு பண்ணிட்ட அப்படின்னு நம்ம அடிக்க ஆரம்பிக்கிறோம். அது அல்ல, அந்த குழந்தைக்கு எந்த மாதிரி மாத்தி சொல்லலாம் அப்படின்னு அந்த அடுத்த வழிமுறைய நாம சொல்லி கொடுக்கணும். அப்படி சொல்லி கொடுக்க சொல்லி கொடுக்க அந்த குழந்தையானது சுறுசுறுப்பாக அமையும். நைட்ல நல்ல குழந்தை நல்லபடியா ஆரோக்கியமா தூங்க வைங்க. காலையில வந்தோடனே அதனுடைய நம்முடைய அரவணைப்புல அந்த குழந்தை இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்குங்க. கூடுமானவரை அந்த முயற்சி பண்ணுங்க. அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு முறையாவது வெளிநாடு பயணம் இல்ல நான் ஃபுல்லாவே டூரா சுத்துறேன், கவலை வேண்டாம். வாரத்துக்கு அரை நாள் அந்த குழந்தை கூட நீங்க ஸ்பெண்ட் பண்ணுங்க. குழந்தை குழந்தையா மாறுங்க. அந்த குழந்தை உங்கள் குழந்தையாக கண்டிப்பாக வளரும். இந்த வேலையை நான் அனுபவிச்சு நான் உங்ககிட்ட சொல்றேன். ஏன்னா குழந்தை வளர்ப்பு என்பது பெரிய சப்ஜெக்ட். அந்த குழந்தையினுடைய தன்மையா நாம மாறணும் அப்படின்றதுதான் முதல்ல முக்கியம். அப்போ இந்த உடல் வளம் அந்த குழந்தைக்கு வரணும், சுறுசுறுப்பு வரணும், ஒழுக்கம் வரணும். அந்த ஒழுக்கத்துக்கு அடிப்படை காரணம் நம்முடைய செயல்கள். டாக்டர் அறிவொளி அழகா ஒரு வார்த்தை சொன்னாரு, நான் அவரை மாதிரி இருப்பேன், நான் இவரை மாதிரி வாழ், அவரை மாதிரி வாழ்ந்து காட்டு அப்படின்னு சொல்றதை விட என்ன மாதிரி நீ வாழடா அப்படின்னு நாம சொல்லக்கூடிய தகுதி நமக்குள்ள வளர்த்துக்கிட்டோம்னா இந்த சமுதாயம் நிச்சயமாக மாறுபடும் அப்படின்னாரு டாக்டர் அறிவொளி பேச்சாளர். அதனால நாம என்ன செய்யணும்னா அதற்கு உதாரண பாத்திரங்களாக நாம மாறணும். நம்ம வீட்டுல அந்த குழந்தைக்கு நல்ல ஒரு தகப்பனாக நம்முடைய பெற்றோராக நாம மாறிட்டோம் அப்படின்னா அந்த குழந்தை வருங்கால பெற்றோராக சுத்தமான தன்மையாக அது மாறும். இன்றைய சூழ்நிலைக்கு எத்தனையோ வழிமுறைகள் இருக்குது அது கெட்டு போறதுக்கு. ஆனா அதுலயும் நல்ல விதமான தன்மை வருவதற்கு இது ஒரு சின்ன முயற்சி தான். ஆனா அந்த முயற்சியை எடுத்து பாருங்க, அந்த குழந்தை நல்ல குழந்தையாக, அறிவுள்ள குழந்தையாக, சுறுசுறுப்பான குழந்தையாக, ஆற்றல் மிக்க குழந்தையாக வருங்காலத்துல அது ஒரு அப்துல் கலாமாகவோ அன்னை தெரசாகவோ ஒரு பெரிய ஒரு வீராங்கனையாகவோ ஜான்சி ராணியாகவோ அப்படின்னு நாம சொல்றக்கூடிய தன்மையில அந்த குழந்தை என்பது மாற்றம் என்பது நிச்சயமாக. ஏன் அதனுடைய வழித்தோன்றலாதான் நாம வந்திருக்கிறோம். அந்த ஜீன் நமக்குள்ள கண்டிப்பாக இருக்கும். அத்தகைய தன்மை நமக்குள்ள மாற வேண்டும். அந்த குழந்தைகளை வரும் அந்த சமுதாயத்துக்கு நல்ல குழந்தையை கொடுக்கக்கூடிய மாபெரும் கடமையை நாம் ஆற்றுவோம். நல்லபடியாக குழந்தையை வளர்ப்போம் என்று சொல்லி இதை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.